உத்தரமேரூர் வட்டங்களில் அனைத்து ஊராட்சிகளிலும் சிறப்பு கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றன. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து ஊராட்சிகளிலும் குடியரசு தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றன. வளத்தோடு, சேந்தான்குளம், ஆலஞ்சேரி, விண்ணமங்கலம், மலைக்காலனி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த தோட்டநாவல் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் அமுதா தமிழ்வேந்தன் தலைமையில் நடைபெற்றது. கிராம ஊராட்சி நிர்வாகம், பொதுநிதி செலவினம் குறித்து விவாதித்தல், கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை, மேலும் 2024-25 ஆண்டிற்கான தொழிலாளர் மதிப்பீடு தயாரித்து தீர்மானம் நிறைவேற்றுதல் குறித்து பகுதி மக்களுடன் விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தில் ஏப்ரல் 2023 முதல் டிசம்பர் 2023 முடிய கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொதுநிதி செலவினம் குறித்து விவாதித்தல், கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை, கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், தூய்மை பாரத இயக்கம் ஊரகம், பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டம் ஊரகம், அனைவருக்கும் வீடு கணக்கெடுப்பு, ஜல்ஜீவன் இயக்கம், பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு உயர்கல்வி உறுதி திட்டம் குறித்து விவாதிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், ஊராட்சி பிரதிநிதிகள், அரசு பள்ளி தலைமையாசிரியர் கதிரேசன், கிராம ஊராட்சி ஊழியர்கள் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.